வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி ஐம்பத்தி எட்டில் அசுரகாண்டம் மார்க்கண்டேய படலம் திருவிருத்தங்கள் நூத்தி இருபத்தி ஒன்று முதல் நூத்தி எழுபத்தி மூன்று வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். சரதமே இது சம்புவின் வந்ததோர் தகைசால் இரதமுண்டது பொன்னெனச் செய்தனம் எமக்கோர் அரிதுமன்றது போல்வன பலவுளவைதாம் விரதமாதவரல்லதியார்கொலோ விரும்பார். காரிரும்பையும் நாகத்திற் காட்டுதும் கரிய சீரிரும்பினைப் பொன்னென உரைபெறச் செய்வாம். மேருவும் கைலாயமும் என்றிருவெற்பை யாரும் நோக்கவே காட்டுதும் இவை நமக்கரிதோ. எய்தும் ஈயமும் இரதமும் வெள்ளியதெனவே செய்து மன்றியும் வங்கத்திற் செம்பொனுந் தெரிப்பாம். நொய்தின் அன்னது வலியுறக் காட்டுதும் நுவலுங் கைதவம்பயில் மாக்களுக்கிணையெனக் கழறாம். இரும்பினில் செம்பு வாங்குவம் ஈயமுமற்றே வரம்பிலாததோர் தரணியண்டங்களை மரபின் அரும்பொன் வண்ணமதாக்குவம் வல்லவாறு அறைய விரும்பினாமெனின் யாண்டுமோர் அளப்பில வேண்டும். ஒன்று கோடி பொன்னாக்குவங் கோடியதுளவேல் குன்று போலவே கோடியிற்கோடி செய்குவமால் நின்றனக்குள பொருளெலாந் தருதியேல் நினது மன்றல் மாளிகை நிதிக்கிடம் இல்லென வகுப்பாம். என்னவே மொழி சோரனை வணங்கினன் இமைப்பின் முன்னர் உள்ளதுந்தான்றனதுரிமையால் முயலப் பின்னர் எய்திய நிதியமும் பேழையானவற்றின் மன்னு பூண்களும் கொணர்ந்தனன் முன்புற வைத்தான். வைத்த மாநிதி நோக்கலும் வணிகரில் திலகர் உய்த்த செல்வமும் இதுகொலோ ஓவென உரையா கைத்தலம் கொடு கைத்தலம் புடைத்துடுக்கணங்கள் நத்த வேலையில் ஒருங்குபட்டால் என நகைத்தான். இந்த நின் பொருள் நம்முடை விஞ்சையில் இறைக்கும் வந்திடாது நாம் உருக்குறு முகந்தனில் வழுவி சிந்துகின்றதற்கிலை இது நமது பின் திரியின் அந்தமில் பொருள் கொடுக்குவம் வைத்தி என்றறைந்தான்.
முனியல் ஐய நீ வேண்டிய பெருநிதி முழுதும் இனிது நாடியே கொணருவன் இருத்தி என்றுரைத்து புனையும் மாடையும் நிலங்களும் மணிகளும் பூணும் மனையும் மாக்களும் பகர்ந்தனன் நிகரிலா வணிகன். பொறுமதத்தினை இழைத்திடு மறுப்புயர் புழைக்கை பெருமதக்கரியன்னவே மயங்கினன் பெரிதும் வருமதத்தமென்றரத்தையும் பகர்ந்து மெய்வணிகன் தருமதத்தனாம் பெயரினை நிறுவினன் தரைமேல். இத்திரத்தினில் தேடிய பெருநிதியனைத்துங் கைத்தலங்கொடு தாங்கியே கரவன் முன் காண வைத்து நிற்றலும் மகிழ்ந்தனன் அவையெல்லாம் வாங்கி மொய்த்த செங்கனல் தீயிடை உருக்குதல் முயன்றான். திரட்டி யாவையும் ஓருருவாக்கினன் செழும்பொன் இரட்டி தூக்கிய ரதமாங்கொரு சிலையிட்டு மருட்டி ஆடக முழுவதும் உரைத்தவை வலிதா உருட்டி மற்பெருங்குகையினில் மருந்தையுள்ளுறுத்தான். பண்ணுருத்திய கனகமுள்ளிட்டதன் பாலும் எண்ணுறுத்திய மிசைக்கணும் களங்கமொன்றிட்டு மண்ணுறுத்தி நற்றுகில் கொடு பொதிந்தனன் மருங்கில் கண்ணுறுத்திய செந்தழற் புடைமிசை கரந்தான். நூற்று நான்கொடு நான்கு குக்குடபுடம் நொய்தின் வீற்று வீற்றதா விட்டது நோக்கினன் மிகவும் மாற்று வந்தது பழுக்குமோர் வராகியின் மருளேல் காற்றிலாததோர் உறையுள் காட்டென்றனன் கரவன். சேமம் செய்ததோர் உறையுளைக் காட்டலும் சென்று வாமம் செய்ததோர் இந்தனக் குவான் மிசை மறவோர் ஈமம் செய்த செந்தழற்கொடுவராகி மேலிட்டு தூமம் செய்தனன் அங்கியும் அவனெதிர் துறந்தான். ஓங்கி நாட்ட நீர் பொழிதர ஆருயிர் உலைய வீங்குகின்றமெய் வெதும்புற எங்கணும் வியர்ப்ப மூங்கையாமென மொழிகிலான் போவது முயலான் பாங்கிருந்திடு வணிகர்கோன் பட்டதார் பகர்வார். எல்லை அன்னதிற் பொதிந்திடு பொற்குகை எடுத்து மெல்லெனத் தனதாடையிற் கரந்தனன் வெய்யோன் வல்லையக் குகை போல ஒன்றிருந்தது மருங்கில் செல்ல வைத்தனன் தழற்பெரும் புகையையும் தீர்த்தான். தத்தை இக்குகை நின் கையில் தாங்கினை தழல் மேல் வைத்து என்றனன் அவனது புரிதலும் மரபின் அத்தகுஞ்செயற்குரியனையாவையும் அமைத்து வித்தகம் பெறச் சேமியா ஒரு செயல் விதித்தான். உண்டி இகந்துரையாடலையாகிப் பெண்டிரை வெஃகல் பெறாய் பிறர் தம்மைக் கண்டிடல் இன்று கருத்தினில் எம்மை கொண்டிரு முப்பகல் கோதில் குணத்தோய் நெய் கமழ் செஞ்சடை நீலிதன் முன்னோர் மொய் கனல் வேள்வி முடித்திடல் உண்டால் செய்கடன் அன்னது தீர்த்த பின்னாலாம் வைகலின் ஏகுதும் மற்றிவன் என்றான்.
அம்முறை செய்கன ஆங்கவன் அடியை மும்முறை தாழ்ந்து முதல் பெருவணிகச் செம்மல வன்புடை சென்றிலன் நின்றான் மைம்மலி சிந்தையன் வல்லை அகன்றான். காவதமோரொரு கன்னலின் ஆகப் போவது செய்து புறத்துருமாறி வாவினன் வேறோர் வளாகமதுற்றான் ஏவலின் வைகினன் இத்தலை வணிகன். முப்பகல் போதலும் மூதறிவுள்ளோன் செப்பிய நாள் வரை சென்றுளவன்றே இப்பகல் வந்திலன் என்னை அவன் சொல் தப்புவனோவெனவே தளர்கின்றான். நீடிய தொல்புகழ் நீலி இருக்கை நாடினன் மேதகு நன்னகரெங்கும் தேடினன் மாலொரு சிந்தையனானான் வாடினன் மீண்டனன் மாளிகை வந்தான். அடுத்து முன் வைத்த அருங்குகை தன்னை எடுத்தது நோக்க இரும்பதுவாக வடுத்தவிர் சிந்தையன் மாயை கொலன்னா விடுத்தனன்னது வீழுமுன் வீழ்ந்தான். அத்தம் அனைத்தும் அகன்றிடலோடும் பித்தின் மனத்தொடு பீழையனாகி எய்த்தனன் ஆயுளின் எல்லையும் எய்த தத்தனும் விண்ணிடை சார்ந்தனன்றே. அறந்தனை விற்ற அருஞ்செயலாலே மறந்தரு தத்தனும் மால் கரியாகி பிறந்தனன் முன்னுரு பெற்றியதெல்லாம் மறந்தனன் என்று மனத்திடை கொண்டு. மாற்றுவன் இப்பவம் வல்லையினென்னா சாற்றினன் முன்பு தவம் புரி வேலை நோற்றிடுமோர் பகல் நோன்பவைதான் இவ்வாற்றலீ பத்துழையாகுகவென்றான். இப்பரிசங்கண்ணியம்புதலோடும் அப்பொழுதன்னவன் ஆண்டுரு வேழம் மெய்ப்படி வந்தனை வீட்டினன் யாரும் செப்பரிதாகிய தேவுருவானான். அந்தர துந்துபி ஆத்தனவானோர் சிந்தினர் பூமழை சேனிடை நின்றும் வந்தது தெய்வதமான மதன்பால் இந்திரனாமென ஏறினன்றே. பாசிழை மங்கையர் பற்பலர் சுற்றா வீசினர் சாமரை விண்ணுரைகின்றோர் ஆசிகள் கூறினர் அங்கவன் நிற்கும் தேசிகனாரடி செங்கை குவித்தான். நோக்கினன் மாதவ நோன்மையுளானை வாக்கினில் வந்தன வந்தனை செய்தான் நீக்கரும் வல்வினை நீக்கினை என்னா மேக்குயர் புங்கவர் விண்ணுலகுற்றான். விண்ணிடையே அவன் மேவுதலோடு மண்ணிடை நின்றிடு மாதவன் முன்போல் எண்ணரு நோன்பது ஏற்றலும் அன்னோன் கண்ணியதென்றிசை காவலன் வந்தான். முன்னுரு கூற்றுவன் முப்பகை வென்றோய் உன்னிலை நோக்கி உவந்தனம் நம்பால் என்னை கொல்வேண்டியதென்றலும் மன்னோன் தன்னடி வீழ்ந்திது சாற்றுதல் உற்றான்.
உந்திய சீர்த்தி உசத்தியன் மானென் மைந்தன் மணம் செய்ய வந்தனன் அந்நாள் முந்துரு நென்னல் முடிந்தனள் முன்போல் தந்தருள் என்றிது சாற்றுதலோடும் அத்தகு போழ்தினில் அந்தகனென்போன் இத்தவன் வேண்டிய ஏந்திழையாவி வைத்தனமே எது வல்லையின் மீட்டிங்கு உய்த்திடுவா என ஒற்றொடு சொற்றான். கொற்றவன் இங்கிது கூறி மறைந்தான். சொற்றதுணர்ந்திடு தூதுவன் முன்போய் உற்றிடும் அவ்வுயிரைக் கொடுபோந்து மற்றவள் யாக்கையுள் வந்திடுவித்தான். உடற்குழுயிர் வந்திடலும் புகுந்தது மெய்யுணர்வு சிறிதுயிர்த்த நாசி துடித்தன கால் பதைத்த துரந் துளங்கி முகம் விளங்கியதால் துவண்டதாகம் எடுத்தன கை அசைந்தன தோள் இமைத்தன கண் விழித்தன வால் இணைய காலை மடக்கொடியும் துயிலுணர்ந்தாள் போலெழுந்தாள் எல்லோரும் மருங்கிற் சூழ்ந்தார். அன்னையவள் தனைத் தழுவி இரங்குற்றாள் தந்தை எடுத்தணைத்துப் பல்கால் சென்னிதனில் உயிர்த்தே தன் இரு குரங்கின் மீமிசையே திகழச் சேர்த்தி என்னடிகள் என் கடவுள் எனது தவப் பயனாகும் எந்தை நென்னல் சொன்னபடி தவமியற்றி உய்வித்தான் இவளை என்று துணிவிற் சொற்றான். சுற்றுகின்ற கிளைஞர்களும் அல்லோரும் அதிசயிப்பத் தொல்லை ஞாலம் பெற்ற திரு அனையாள் தன் பெண்ணணங்கை முகநோக்கிப் பேதை நீ ஈண்டுற்றதுவும் இறந்ததுவும் மீண்டதுவும் முறைப்படவே உரைத்தி என்ன பொற்றொடியாள் அது வினவிப் புகுந்ததொரு பரிசனைத்தும் புகலலுற்றாள். நீடிய மங்கையர் பண்ணை தன்னுடனே போந்ததுவும் நெடுநீர்கான் யாராடியதும் மீண்டதுவும் கடகளிறு போந்ததுவும் அதனைக் கண்டே ஓடியதும் தான் ஒருத்தி தனித்ததுவும் கூவலிடை உலைந்து வீழ்ந்து வீடியதும் மீண்டதுவும் தென்திசை கண்ணிகழ்வனவும் விரித்துச் சொற்றாள். சொன்ன மொழியது கேளா மிக மகிழும் வேலைதனில் துகளில் தூயோன் கொன்னவிலும் முத்தலை வேற் கூற்றுவந்தன் அருள் பெற்றுக் குறுகலோடு முன்னுறவே எதிர் சென்று பெருங்கிளையும் பன்னியுமா முனியும் பெற்ற கன்னியும் வந்தடி வணங்கிப் போற்றிச் செய வரன் முறையே கருணை செய்தான். என்னுயிரும் பெரும் கிளைஞர் தம் உயிரும் இல்லறத்திற்கியன்ற பன்னி தன்னுயிரும் நட்டோர்கள் தமதுயிரும் நின்றிடையான் தவத்திற் பெற்ற மின்னுயிர் தந்தருளினையால் அரிதோ நிற்கிதுவம்மா வேலை ஞாலம் மன்னுயிர் காத்தளிப்பவனும் நீ எனவே எனதுள்ளம் மதித்ததன்றே. வள்ளலையுன் திருவுளத்தை யார் உணர்வார் கவுச்சிகனா மகற்கு யான் பெற்ற தெள்ளமிர்தமனைய மொழி விருத்தையனும் கன்னிகையை திசையின் நாடிக் கொள்ளுதற்கு வந்தனையோ கூற்றுவனாற் போன உயிர் குறுகி மீண்டு மெல்ல வரும்படி அழைத்துத் தந்திடுவான் வந்தனையோ விளம்பு கையா.
என முனிவன் தனை நோக்கி முகமன்கள் இவை பலவும் எடுத்துக் கூறி அனையவனையுடன் கொண்டு சுற்றத்தாரெல்லாரும் அடைந்து சூழ மனைவியொடும் புதல்வியொடும் மடமாதர் தங்களொடும் வல்லை ஏகி தனதுரையுள் இடைப்புகுந்து வீற்றிருந்தான் ஆற்றரிய தவத்தின் மேலோன். பின்பு ஒரு சில வைகள் குச்சகனை அவனிருத்திப் பெரியோய் இங்கன் என் புதல்வி தனையளிப்பன் உன்மதலை தனைக் கொண்டே ஏகுகென்ன தன் புதல்வர் கொடுவரலும் விருத்தையனும் கன்னிகையை தழல் சான்றாக அன்பினொடு நன்னாளிலோரை தனில் விதிமுறையே அருள் செய்தானால். அருள் புரிந்திடுதலும் அன்பினான் இயைந்திருவரும் இல்லறம் இயற்ற பல்பகல் கருணை செய் குச்சகன் கண்டு மாதவம் புரிதரவே வடபுலத்திற்போயினான். போதலும் இருந்திடும் புனித வேதியன் மாதவ பலியினால் மாதின் நோன்பினால் மேதினி வியந்திடமிருகண்டென்னவோர் காதலன் உதித்தனன் கணிப்பில் காட்சியான். அப்புதல்வர்க்கியாண்டாறு சென்றுழீமை பிரமச் செயல் விளங்கு பான்மையால் முப்புரி நூல் வினை முடித்துத் தாதை போல் செப்பரு மாதவஞ் செய்யப் போயினான். ஊற்றமாமிருக கண்டூயன் என்றிடும் ஆற்றன் மாமுனிவரன் அகலவன் அவன் தோற்றமாகிய சுதன் தொன்மை நாடியே போற்றினன் ஆதியேற் புரியும் செய்கடன். சொற்கலை தெரிமருத்துவதி என்றிடும் முற்கலன் மகள் தனை முறை வழாது பின் நற்கலை அணிகலன் நல்கி நீக்கிய வற்கலையுடையினான் வதுவை முற்றினான். இருந்தனன் அநாமயம் என்னும் பேரொடு பொருந்திய வனத்திடை புதல்வர் இன்றியே வருந்தினன் தமரொடும் மாது தன்னொடும் அருந்தவன் காசியை அடைதல் மேயினான். அடைந்ததோர் பொழுதினில் அமரர் யாவரும் கடைந்திடு திரைக்கடலனைய கங்கை நீர் குடைந்தனன் ஆடினன் குழுமி மாதவர் மிடைந்திடும் அருகிடை விரைவில் மேவினான்.
மீண்டும் தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா.